Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல் தொடர்பாக நீதிபதி நூதன நிபந்தனை தண்டனை விதித்திருக்கிறார். என்னவென்று அறியலாம். விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ராமசுந்தரம். ராமசுந்தரம், வணக்கம். தொடர்ந்து இந்த விவகாரத்துல நீதிபதி விதித்திருக்கக்கூடிய அந்த நூதன தண்டனை என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
நெல்லை மாவட்டம் மானூர் அருகே உள்ள ஒரு அரசு பள்ளி ஒன்றுல மாணவர்களுக்கு வந்து புத்தகப்பை சோதனையானது தினமும் நடத்தப்படக்கூடியது. அந்த புத்தகப்பை சோதனையின் போது மாணவர்கள் பையில தேவையில்லாத பொருட்கள் இருந்ததாக காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதாவது தேவர்குளம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட சூழல்ல உடனடியாக போலீசார் அங்கு விரைந்து சென்றிருக்கிறார்கள். அப்போது அந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட போது மாணவர்களுக்குள்ள ஏற்பட்ட ஒரு சிறிய மோதல், அதாவது சாக்லேட் வாங்கி கொண்டது உள்ளிட்ட பல்வேறு சிறு சிறு மோதல் காரணமாக இது போன்ற செயல்கள் ஈடுபட்டதாக தெரிய வந்தது. தொடர்ந்து மோதல் விவகாரம் உருவாகி கூடக்கூடாது என்பதற்காக மாணவர்கள் மீது முதல் தகவல், அதாவது மனு புகார் பெற பெறப்பட்டு புகாரின் அடிப்படையில சிறார் நீதி குழுமத்தில் அவர்கள் வந்து ஆஜர் செய்யப்பட்டார்கள். நீதி நீதித்துறை சிறார் நீதி குழுமத்துடைய நடுவர்களும் அவர்களிடம் விசாரணை நடத்திய போது சம்பவம் குறித்து கேள்விப்பட்டு இது போன்ற செயல்களில் இனிமேல் ஈடுபடக்கூடாது, மாணவர்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என பல்வேறு அறி அறிவுரைகளை வந்து வழங்கியிருக்கிறார்கள். நீ காலாண்டு தேர்வு நான் இன்றைய தினம் தொடங்க உள்ள சூழல்ல மாணவர்கள் ஒழுங்காக படிக்க வேண்டும், இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது, ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என அறிவுரை வழங்கியதோடு இந்த காலாண்டு தேர்வுல இருக்கக்கூடிய அந்த வினாத்தாளில் இருக்கக்கூடிய ஒரு வரி கேள்வி பதில்களை வந்து எழுதி கொண்டு வந்து நேரடியாக வந்து எங்களிடம் காட்ட வேண்டும் என அறிவுறுத்தி அனுப்பியிருக்கிற அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மாணவர்கள் ஒழுங்காக படிக்க வேண்டும் என அறிவுறுத்தல்களையும் வழங்கி இந்த பதினைந்து பேரையும் நிபந்தனையோடு அவர் விடுவித்திருக்கிறார்கள். தற்போது இந்த விவகாரம் தொடர்பாக அவர்கள் இன்று தொடங்கி இந்த காலாண்டு தேர்வு முடிவு வரைக்குள்ள அந்த வினாத்தாள்கள் ஒருவரி வினா விடைகளை எழுதி நீதி குழுமத்தில் காட்ட வேண்டும் என்ப ஒரு நிபந்தனையோடு அவர்கள் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதே போல கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பும் மாணவர்களுக்கு நிபந்தனை வழங்கப்பட்டு விடுவிக்கப்பட்ட சம்பவமும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மாணவர்களுடைய மோதல் போக்கை தடுப்பதற்கு மாவட்ட நிர்வாகமும் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு ஒற்றுமை ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு நிகழ்வுகளையும் நடத்தி வருகிறது. அன்பாடு மூன்றில் உள்ள திட்டத்தின் மூலம் கூட நிகழ்வுகள் நடத்தப்பட்டாலும் கூட மாணவர்களிடம் மோதல் போக்கு என்பது தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.